எல்லாருக்கும் இந்தியன் 2 படத்தோட மியூசிக் டைரக்டர் நம்ம இசைப்புயல் ar rahman இல்லை, அவருக்கு பதிலாக நம்ம anirudh தான் அப்படிங்கிற விஷயத்த இப்போ வரைக்கும் அவங்களால ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா shankar படங்கள்னாவே அது இசைப்புயல் ar rahman தான். இரண்டு படங்களுக்கு அந்நியன் நண்பனு ஹாரிஸ்ட போனாங்க, அது கூட ரசிகர்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா ar rahman busy, அதால் வந்து ஹாரிஸ்ட போனார், ஓகே. அதுவும் ar ரஹ்மானுக்கு கொஞ்சமும் சளைத்தவர் இல்லை நம்ம ஹாரிஸ் ஜெயராஜ். இன்னும் சொல்ல போனால் ரகுமானை விட வேற லெவலில் ஹிட்டு கொடுப்பாரு நம்ம ஹாரிஸு. இதுதான் வரலாறு. இப்போ பார்த்தீங்கன்னா ஹாரிஸ் தேய்ச்சி போயிருந்தா எல்லாரும் சங்கரை பாராட்டியிருப்பாங்க. ஆனால் ar ரஹ்மானை கழட்டி விட்டுட்டு ஹாரிஸ்ட கூட போகாமல் அனிருத்தை செலக்ட் பண்ணது ஏன்? சொல்லி வச்ச மாதிரி சாங்ஸ் எல்லாம் பெரிய அளவில் ஹிட் ஆகலையே, இதுக்கு காரணம் shankar தானே அப்படின்னு சங்கரை எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் மலேசியாவில் அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக போயிருக்காரு. அங்கே இருந்த ஒரு ரசிகை, சார் shankar சார் படங்களுக்கு எல்லாமே ar rahman தான் மியூசிக்கு, இன்னும் சொல்ல போனால் உங்களோட இந்தியன் முதல் பாகத்துக்கு ரகுமான் சார் தான் மியூசிக்கு, அந்த படத்தோட சாங்ஸ் எல்லாம் இப்போ வரைக்கும் என்னால் மறக்கவே முடியல, வேற லெவலில் இருக்குது. ஆனால் எதுக்கு சார் ரகுமானை விட்டுட்டு anirudh அவர் கமிட் பண்ணார் shankar சார், இதை நீங்கள் எப்படி ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப உரிமையோட அதே சமயம் கொஞ்சம் கோபத்தோட கேட்டாங்க. இதை பார்த்த நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து என்ன சொன்னார்னா, அதாவதுங்க இப்போ என் பக்கத்தில் உட்காந்துருக்க ஜே சூர்யாவும் சித்தார்த்தும் இந்த இந்தியன் 2ல நான் நடிக்கலனாலும் shankar கூப்பிட்டுருந்தா போய் நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட அது மாதிரி தான் ஒரு முடிவு எடுக்கிறது வந்து இயக்குனரோட உரிமை, அதில் நான் தலையிட முடியாது. shankar அவர்களுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்குது. அனிருத்தை தேர்வு செஞ்சதில் அவருக்கு விருப்பு இருக்குது. ஸோ இதில் நான் ஒன்றும் சொல்லி ஒன்றும் ஆகாது. இன்னும் ஓப்பனாக சொன்னால் நான் இசைஞானி இளையராஜாவோட ரசிகன், ar ரகுமானோட ரசிகன். 40 வருஷமாக இளையராஜா சாங்ஸை கேட்குறேன், 30 வருஷமாக ரகுமான் சாங் கேட்குறேன். ஸோ ரெண்டு பேரோட ரசிகன். இப்போ தான் anirudh வந்திருக்காரு, போக போக அனிருத்தோட பாடல்களுக்கும் நான் ரசிகனாகி விடுவேன் அப்படின்னு சொல்லி முத்தாய்ப்பாக முடித்தார். ஸோ சங்கரோட anirudh தேர்வில் உலகநாயகன் கமல்ஹாசன் இது அவர் பொறுப்பு அப்படின்னு சொன்னது நியாயமான உண்மை. ஏன்னா ஒரு இயக்குனர் அவர் என்ன முடிவு பண்ணுறாரோ அதற்கு தான் எவ்வளோ பெரிய ஹீரோ வந்தாலும் கட்டுப்படணும் அப்படிங்கிறது தான் விஷயமே.